ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இருக்க அர்த்த மண்டபத்துக்குள்ள இளையராஜாவை அனுமதிக்கல அப்படிங்கிற விவகாரத்தை kashthuri ரொம்ப அழகா சூப்பரா விளக்கமா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்க முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அந்த கோயிலுக்குள்ள இளையராஜாவை, அதாவது அர்த்த மண்டபத்துக்குள்ள இளையராஜாவை அனுமதிக்கல அப்படிங்கிறத திமுகவோ அதை சார்ந்த கட்சிகளோ அங்க இருக்க நிர்வாகிகளோ நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இந்த காலத்திலேயும் கோயிலுக்குள்ள நிறைய பேரை மற்றவங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டப்படுகிறத அவங்க ஒரு சில விளக்கத்தோட ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த கோயிலோட அர்த்த மண்டபத்துக்குள்ள அர்ச்சகர்களும் ஜீயர்களும் மட்டும்தான் போக முடியும் அப்படிங்கிறத அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை தெளிவுபடுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அர்ச்சகர் அப்படின்னாவே தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இருக்கு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக இருக்கும்போது அந்த கோயிலோட அர்த்த மண்டபத்துக்குள்ள அனைத்து சாதியினரும் உள்ள போகலாம் அப்படிங்கிறது தான் பொருள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த இடத்துல மற்றவங்களை உள்ள அனுமதிக்கல அப்படின்னு நீங்க சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டது சரியான ஒரு கேள்விதான். அறநிலையத்துறையே தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க, ஜீயர்களும் அப்புறம் அர்ச்சகர்களும் தவிர வேற யாரும் உள்ளே போக முடியாதுன்னு. அர்ச்சகர்கள் அனைத்து சாதியினரும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கும்போது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாக இருக்கும்போது அங்கு அனைத்து சமூகத்தினரும் உள்ளே போகலாம், அதாவது அர்ச்சகரா உள்ள போகலாம். மற்றவங்க பக்தர்களா மற்றவங்க யாரும் உள்ள போக முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இளையராஜாவை உள்ள அனுமதிக்கவே இல்லை, தடுத்து நிறுத்தப்பட்டார், வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு திமுக சார்ந்தவர்களோ அல்லது திராவிட கட்சிகளோ சார்ந்தவர்களோ அப்படி மற்றவங்க எல்லாருமே குற்றம் சாட்டி வழக்கம் போல அதே ஆரிய திராவிட சண்டையை இழுத்து அரசியல் செய்வது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத தான் kashthuri சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதைத்தான் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் பேசினதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை குறிப்பிட்டு இந்த பிராமின்ஸையே டார்கெட் பண்ணி அவங்க எல்லாம் குற்றம் சாட்ட வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனா அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு kashthuri தெளிவுபடுத்தியிருக்காங்க.